வணக்கம். தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் தற்பொழுது முன்னேறியுள்ளது என்றால் அதற்கு கலைஞர் அமைத்த அடித்தளமே காரணமாகும். எடை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வரும் மூன்றாம் தேதி கலைஞரின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசும்பொழுது, கலைஞரின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும். அனைத்து கிளை கழகத்திலும் கட்சி கொடி ஏற்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும். கலைஞரின் திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். தமிழகத்தை வடிவமைத்த நவீன சிற்பி கலைஞர். இவர் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்தவர். நாடு, மொழி, இனம் உயர வழி வகுத்தவர். தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் தற்பொழுது முன்னேறியுள்ளது என்றால் அதற்கு கலைஞர் அமைத்த அடித்தளமே காரணமாகும். கல்வி, பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முன்னேறி வருகிறது. இந்திய அளவில் உயர்கல்வி பயில்பவர்களின் எண்ணிக்கையில் தமிழகத்தில் தான் அதிகமாக உள்ளது. இதற்கெல்லாம் காரணமானவர் கலைஞர் கருணாநிதி தான் கருணாநிதி தான். எனவே அவர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவது நமது கடமையாகும். தமிழ்நாடு முதலமைச்சர் செய்வது செய்து வரும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் மூலம் பொதுமக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும். அனைத்து கிராமங்களிலும் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கல்வெட்டு அமைத்து கட்சி கொடி கம்பத்தில் ஏற்றி கொடியை ஏற்ற வேண்டும். தேர்தல் முடிவுகள் இந்தியா முழுவதும் நமது தலைவரின் சிறிய முயற்சியின் காரணமாக வெற்றி காத்திருக்கிறது. இந்தியாவில் ஒரு மாற்றம் வருமேனால் அது நமது தலைவர் ஸ்டாலின் தலைமையில்தான் வெளிநாட்டினரே கூறுகிறார்கள். தலைவரின் யுக்தி மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்கிறது. எனவே கலைஞரின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட நிர்வாகிகள் பல்வேறு நடவடிக்கைகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பல்வேறு ஊராட்சிகளில் தெருமுனை பிரச்சாரங்களை நடத்தியிருக்கின்றோம். எஞ்சியிருக்கின்ற ஊராட்சிகளை இந்த ஆண்டு நாம் நடத்துவதற்கு திட்டமிட்டு அதற்கான தேதியை பெற்றுத் தருவதற்கு இருக்கின்றேன். எல்லா ஊராட்சிகளிலும் தலைவர் கலைஞருடைய பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது என்ற செய்தி வர வேண்டும். அதே போல புதிய கொடிக்கம்பங்கள் அமைப்பதையும் ஏற்கனவே நாம் திட்டமிட்டிருந்தோம். இடையிலே தேர்தல் காலத்தினால் அமைக்கப்படாமல் இருக்கிறது. எனவே தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு கொண்டாட்டம் என்ற வகையில் கல்வெட்டு பொருத்துகின்ற அளவிற்கு எல்லா ஊரிலும் எல்லா ஊராட்சிகளிலும் குக்கிராமங்களிலும் கொடிக்கம்பம் அமைக்க வேண்டியது நம்முடைய கடமை.